இன்னைக்கு வந்து மிக மிக ஒரு முக்கியமான நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது இந்தியன் சப்கான்டினென்ட் ரீஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல, குறிப்பாக bangladesh, மியான்மர் இடங்கள்ல அதை பற்றின கொஞ்சம் விரிவான டீட்டெயில்டு ரிப்போர்ட் அதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். கொஞ்சம் லெங்க்தி தான், தயவு செஞ்சு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா எங்கே போயிட்டுருக்கு, எந்தெந்த மாதிரி நகர்வுகள்லாம் நடந்துகிட்டு இருக்குங்கிறது தெள்ள தெளிவாக உங்களுக்கு விளங்கிடும். சரி, தாரா லின் அலெக்சாண்ட்ரியா ஸ்ட்ரைடர் அப்படின்னு ஒரு அமெரிக்க டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி டிஐஏ அதை சார்ந்த ஒரு தலைவர், அவங்க டீம் ஒன்று வந்திருக்கு. எங்கே வந்திருக்கு அப்படின்னா எட்டாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டாக்கால வந்து இறங்கியிருக்காங்க ஒரு டீம். இந்த டீம்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா குறிப்பா ஒரு அஞ்சாறு பேர் வந்திருக்காங்க. அதுல முக்கிய முக்கியமானவர்கள் வந்து டேவிட் தாமஸ் ரெய்ஃபன்பர்க். இவர் வந்து ஒரு இராணுவம் சார்ந்த தளவாடங்களுக்கான ஒப்பந்ததாரர். அதை தவிர வந்து அதுல வந்து விற்பனை செய்வதில் ஒரு மிகப்பெரிய வல்லுநர் அவர் அவர் வந்திருக்காரு. அதுக்கு அடுத்ததா பார்த்தோம்னாக்கா மைக்கேல் கோடி தக்கர், இவர் வந்து சீனியர் டைரக்டர். எதுல அப்படின்னா இந்த ஃபிளீட் ஆப்ரேஷன்ஸ் எல்லாம், போக்குவரத்து இது எல்லாமே, all type of fleet, whether வந்து ரோடுல இருக்கிறதோ வான்வெளியில இருக்கிற வழித்தடங்கள், அதுல போகக்கூடிய வெஹிக்கிள்ஸ் எல்லாத்தையுமே இவர் வந்து ஃபிளைட்டு வெஹிக்கிள் எல்லாத்தையுமே இவர் எக்ஸ்பர்ட், எந்தெந்த ஏரியால எப்படிங்கிறதெல்லாம். ஸ்டாஃப் சர்ஜன் மார்டின் லூகாஸ் வனரோ டால் அப்படிங்கிறவர், இவர் வந்து எதுல எக்ஸ்பர்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆர்ம்ஸ் அம்யூனிஷன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதை பத்தின எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் என்ன, அதில் பத்திலாம் ஒரு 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 சர்ஜென்ட். இவங்க குழுவோட இவங்க முக்கியமானவர் நபர்கள். சரி, இவங்க எப்படி சார் வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டார் ஏர்வேஸ்னுடைய ஒரு ஏரோப்ளேனில், பேசஞ்சர் ஏரோப்ளேன் தான் அது, வந்து நம்பர் கூட சொல்லியிருக்காங்க, கியூஆர் சிக்ஸ் ஃபார்ட்டி ஒன் அப்படிங்கிற ஏர்வேஸ். அந்த ஏர்லைன்ஸ் மூலமாக டாக்கால வந்து இறங்கி அங்கே வந்து எங்கே தங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குல்ஷன் அப்படிங்கிற இடத்துல இருக்க இருக்கக்கூடிய வெஸ்டியன் ஹோட்டல், அதுல வந்து தங்கிட்டாங்க. இப்போதைக்கு அவங்க அங்கேருந்து போக போறதில்ல அப்படிங்கிறதும் ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. எது வரைக்கும் இருக்க போறாங்கன்னா அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு கார்கோ ஷிப்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது வந்து அதை வந்து அதை சார்ந்த எல்லா செயல்பாடுகளையும் கையில எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா தான் இவங்க திரும்பி போக போறாங்க அப்படிங்கிற நியூஸும் வந்திருக்கு. சரி, இது கார்கோ எதை பத்தி சார் அப்படின்னா வழக்கம் போல இராணுவ தளவாடங்கள் தான். ஆனால் மிக மிக சக்தி வாய்ந்த பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய இராணுவ தளவாடங்கள் மற்றும் அதை சார்ந்த பொருட்கள் அப்படின்னு தான் நியூஸ் வந்திருக்கு. சரி, இது யாருக்கு கொடுக்க போறாங்க? bangladesh க்கு கொடுக்க போறாங்களா? அப்பனா இந்தியாவுக்கு வெறும் பெரிய பிரச்சனையா அப்படின்னு பார்த்தோம்னா ஒண்ணு நிச்சயமா தெரியும், bangladesh க்கு அந்த இராணுவ தளவாடங்கள் கொடுக்கப்படவில்லை, அது போ அது கொடுக்க போறது இல்லை. ஆனா வேற யாருக்கோ கொடுக்க போறாங்க. இந்தியாவுக்கு பிரச்சனையானா கண்டிப்பா இந்தியாவுக்கு பிரச்சனை தான். அதுல எந்த விதமான துக்கடா துளியூண்டு சந்தேகம் கூட வேண்டாம், கண்டிப்பா பிரச்சனை வரும். ஏன்னா பல திருட்டுத்தனங்கள் நடக்கும். bangladesh அதுல இருந்து சிலதை எடுத்துக்கலாம், செய்யலாம், ஏதோ செய்யலாம், அந்த மாதிரி இருக்கக்கூடியது. சரி, இது யாருக்கு போகுது அப்படின்னா குறிப்பிட்டு என்ன சொல்லப்பட்டிருக்கு இந்த ரிப்போர்ட்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, மியான்மர்ல இருக்கக்கூடிய bangladesh இன் பார்டர்ல இருக்கக்கூடிய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ரக்கைன் ஸ்டேட் அப்படிங்கிற இடத்துக்கு இது போக போகுது. இந்த ரக்கைன் ஸ்டேட் வந்து அரக்கன் ஆர்மி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரிபல் குரூப்னு போராளிகள் கூட்டம். அதாவது அவங்க சுதந்திரம் வேணும் அப்படின்னு ஒண்ணு. தலையா இது வந்து அவங்களுக்கு வந்து ஜனநாயக அரசு மியான்மர்ல அமைக்கப்பட வேண்டும். ஏன்னா இப்ப இருக்கிற அரசு வந்து ஆங் ஹெர்லாங் ஹெய்லாங் அப்படிங்கிறது அவருடைய தலைமையில தான் ராணுவ ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இந்த ராணுவ ஆட்சிக்கு சப்போர்ட்டா இருக்கிறது வந்து சைனா. இதை போல வீடியோல பல வீடியோல நம்ம பார்த்துட்டோம். மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துட்டு இருக்கு சைனா, ராணுவ ஆட்சி நடந்துட்டு. அதே மாதிரி பல இடங்கள்ல வந்து சைனா வந்து தன்னுடைய கால் தடத்தை பதிச்சிருக்கு மியான்மருக்குள்ள. ஒன்னு ரெண்டு போர்ட் எல்லாம் இருக்கும். இந்த ரக்கைன் ஸ்டேட் வந்து பார்டர் bangladesh உக்கு பார்டரா இருந்தாலும் அதுல மிக மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அது பே ஆஃப் பெங்காலை ஒட்டி இருக்கு, வங்கக்கடலை ஒட்டி அது இருக்கு. அதனால பல விதமான சாத்தியக்கூறுகளை நம்ம பார்க்க முடியும் ரெண்டு நாட்டுக்குமே, bangladesh உக்கும் சரி, மியான்மருக்கும் சரி, சைனாவுக்கும் சரி, அமெரிக்காவுக்கும் சரி, பல விதத்துல நம்ம அதை கண்காணிக்க முடியும். அதாவது அதனுடைய பின்புலத்தை நல்லா அறி தெரிஞ்சு கொள்ள முடியும். சரி, ரைட்டு. இதுதான் இப்ப முக்கியமான இந்த ரக்கைன் ஸ்டேட்டுக்கு இவங்க வந்து கொடுக்க போறாங்க. இதுதான் முக்கியமான இது. சரி, இவங்க எல்லாருமே, அதாவது இந்த தாரா லின் அலெக்சாண்ட்ரியா சொன்னல, அவங்க மற்ற பேர்லாம் சொன்னால, இவங்க எல்லாருமே டிஐஏ அப்படின்னு, அதாவது டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சின்னு ஒரு அமெரிக்காவில் ஒரு அமைப்பு இருக்கு, அதை சார்ந்தவங்க, பல விதமான உளவு நிகழ் நிகழ்வுகள்லாம் முன்னெடுத்து செய்யறவங்க, அதை பத்தின தக தகவல்கள்லாம் சேகரிச்சு இப்ப இங்க வந்து உட்காந்துருக்காங்க. அந்த ஒரு பேக்ரவுண்டை நம்ம சொல்லிட்டோம். கட்டார்ல இருந்து வந்திருக்காங்கன்றதை பார்த்தோம். கட்டார்ல வந்து அல் உதைத் ஏர்பேஸ் வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கட்டார்ல தோஹா நகரத்திலிருந்து தென் மேற்கு பகுதியில ஒரு அறுபத்தைந்து கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல ஒரு ஏர்பேஸ் இருக்கு. இந்த ஏர்பேஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஏர்பேஸ், அமெரிக்காவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அங்க தன்னுடைய ஏர்பேஸை வச்சிருக்காங்க. எந்த மாதிரி அந்த முதல்ல வந்து நம்ம என்ன பண்ணிடுவோம்னா, இந்த அல் உதைத் ஏர்பேஸ் இருக்கு இல்லைங்களா, அதை பத்தி சில தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். எந்த விதத்துல இது இம்பார்ட்டன்ட், எப்படி என்ன அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ஃபர்தரா போகலாம். இந்த அல் உதைத் ஏர்பேஸ் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஹப் அப்படிங்கிறாங்க கட்டார்ல இருக்கிறது. அமெரிக்கா தன்னுடைய ஏர்ஃபோர்ஸினுடைய முன்னூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஃபிளீட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரிவு அதை அங்க பர்மனண்டா வச்சிருக்காங்க. பர்மனண்டா வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து இன்ஃபேக்ட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்காவினுடைய சென்ட்ரல் கமாண்ட் இந்த இடத்துல தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த அல் உதைத் ஏர்பேஸ்ல தான் இருக்கு கட்டார்ல. ஓகேங்களா? சரி, இந்த ஏர்பேஸ் வந்து அந்த பகுதியிலே பாத்தீங்கன்னாக்க மிக மிக நீளமான ஏர் ஸ்ட்ரிப், அதாவது விமான ஓடுதளம் மிக மிக நீளமானது அப்படிங்கிறதுல அது ஒரு ஒரு பெருமை இருக்கு. அந்த இடத்துல ஃபுல்லும் ஏர்ஃபோர்ஸ், யூஎஸ் ஏர்ஃபோர்ஸினுடைய ஆளுமை தான் மிக மிக அதிகம். கட்டார் வந்து அந்த இடத்த கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு பல விதத்துல இருக்கு. சரி, இது ஒரு. அதுக்கப்புறமா என்ன பார்க்குறோம் அப்படின்னா, கட்டார் இந்த மாதிரி கொடுத்தாச்சு, அவங்களுடைய சென்ட்ரல் கமாண்ட் அங்கே இருக்கு. அங்கேருந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா நிறைய ஃப்ளீட் ஆப்ரேட் பண்றாங்க. ஏர்ஃபோர்ஸுடைய யூஎஸ் ஏர்ஃபோர்ஸ் தான் ஆப்ரேட். அவங்க எதுக்கெல்லாம் அதை யூஸ் பண்ணாங்க, ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு வந்து ஓகே, அவசர காலத்துல மெடிக்கேஷனுக்காக ஏர் லிஃப்ட் பண்ண தன்னுடைய ராணுவ வீரர்களை அதுக்கு அது யூஸ். அதை வந்து இது மாதிரி சில சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசா காமிச்சிட்டு பெரிய விஷயத்த ஏதோ சாதாரணமா சொல்ற மாதிரி சொல்லுவாங்க. நாங்க அவசர கால உதவிக்கு செய்வோம், யாருக்காவது ஹெல்ப் வேணும்னா உடனே ஓடி வருவோம், எங்களுடைய ஃபிளீட் வந்து பாதுகாப்புக்காக இருக்கு, அந்த வட்டத்துல அந்த வட்டாரத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான பாதுகாப்பு நடவடிக்கைகளும் நாங்க மேற்பார்வை பார்ப்போம், எந்த விதமான ஒரு இரு நாட்டுகளுக்குள்ள சண்டை வந்துடக்கூடாது, இராணுவ ஆளுமை அதிகரித்து கூடாது எந்த ஒரு நாட்டுமே, அதெல்லாம் நாங்க பார்த்துப்போம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம், எதுவுமே செய்ய மாட்டாங்க, அது வேற விஷயம். ஆனா எதை முக்கியமா செய்வாங்களோ அதை வந்து ரொம்ப சாதாரணமா. அது என்ன விஷயம் அப்படின்னா, போர்க்காலத்துல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கா இருக்கக்கூடிய எடுத்து செய்யக்கூடியது இந்த விமான தளத்துல இருந்து தான். பல இடத்துல இவங்க வந்து அடிச்சுட்டு நொறுக்கியிருக்காங்க. உதாரணமா ஹவுதீஸ் மேல செய்யப்பட்ட தாக்குதல், ஈரானுக்கு ஒரு எப்பவுமே ஒரு எச்சரிக்கையாகவே இருக்கக்கூடிய நிலைமை. அதுக்கப்புறம் சமீபத்துல நடந்துகிட்டு இன்னும் முடியாத இஸ்ரேல் ஹமாஸ் அதில் இருக்கக்கூடிய தாக்குதல்கள், அதுக்கப்புறம் இந்த ரெட் சீல நடந்த தாக்குதல்கள், இது எல்லாத்துலயுமே இந்த கட்டார் ஏர்பேஸ். அதை தவிர வந்து அவங்க மெடிட்ரேனியன் சீல ஒரு இடத்துல வச்சிருக்காங்க அந்த ஏர்பேஸ், அது நேவல் பிளஸ் ஏர் அந்த மாதிரி இருக்கு. அது வந்து சைப்ரஸ்க்கு பக்கத்துல இருக்கும். அது ஒரு சின்ன ஐலண்டு, அதையும் விலைக்கு வாங்கி, விலைக்கு என்ன வாங்குறது, அப்படியே ஆக்கிரமிச்சிட வேண்டியதான். நான் தான் வந்து பெரிய அண்ணன், நான் தான் வல்லரசு நாடு அப்படின்னு சொல்லி ஆக்கிரமிச்சு எடுத்துக்க வேண்டியதான். இதை தவிர குறிப்பா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, கட்டார்ல உட்காந்துக்கிட்டு மிடில் ஈஸ்ட், அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த பக்கம் அரேபியன் சி, அந்த பக்கம் வந்து ரெட் சி, அதுக்கப்புறம் மெடிட்ரேனியன், இங்க எல்லா இடத்துலயுமே உளவு வேலைகள்ல தீவிரமான ஈடுபாடு, அங்கேருந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணும். இதுதான் அமெரிக்க ஏர்ஃபோர்ஸினுடைய கட்டார்ல அமைக்கப்பட்ட முன்னூத்தி எழுபத்தி ஒன்பதாவது பிரிவின் அமெரிக்க ஏர்ஃபோர்ஸினுடைய வேலைகள் முக்கியமானது. இதை தவிர இன்னொன்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து இங்கிலாந்தினுடைய Royal Air Force number eighty three அப்படிங்கிறது, அந்த குரூப் ஒண்ணு அங்க இருக்கு. ஸோ இவங்க ஒருத்தன் ஒருத்தன் நான் அண்ணன் தம்பிகள் தானே, இங்கிலாந்துலேருந்து போனவங்க தானே, பில்கிரிம் ஃபாதர்ஸ் சொல்லிட்டு போனவங்க தானே அமெரிக்காவுக்கு. ஸோ எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அது மாதிரி இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இது முக்கியமானதாக பார்க்குறோம். சரி, இப்போ அந்த அல் உதைத் ஏர்போர்ட் கட்டார்லேருந்து இவங்க வந்திருக்காங்க. இதெல்லாம் பார்த்தோம். இந்த நாலு குழு, அதாவது டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியில அந்த தலைமையில வந்திருக்காங்க. ஓகே, அலெக்சாண்ட்ரியா ஸ்ட்ரைடர் தலைமையில ஒரு குழு வந்திருக்கு. இந்த ரக்கைன் ஸ்டேட்டினுடைய முக்கியத்துவம் இதை பொறுத்த வரைக்கும், அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு, bangladesh ஐ பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு, அதுக்கப்புறம் bangladesh வித் கட்டார் அதனுடைய ரிலேஷன்ஷிப் டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு, கடைசியா வந்து எந்த மாதிரி இதை முன்னெடுத்து கொண்டு போய் யாருனுடைய பெனிஃபிட்டுக்காக செய்ய போறாங்க, இந்த கார்கோலாம் வருது அது என்ன அப்படின்னு இந்த முக்கியமான நாலு பாயிண்ட்டை அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் உங்க கருத்துக்களை பதிவிடவும்.